பதிவது RAMRAJ. இந்த வாரம் முழுவதும் உலகளாவிய அவர்களுடைய பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை அவர்கள் எல்லாரும் கவனிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதில் அவர்கள் ஏமாற்றியது அவர்களுக்கே திரும்பியது என்பதுதான் ஒரு உண்மையான செயலாகும். யூரோ என்று அது தன்னுடைய மதிப்புகளை, பொருளாதார மதிப்புகளை காப்பாற்றுவதற்காக ஐரோப்பிய ஒன்றியமானது தன்னை மாற்றிக்கொண்டது. அதுபோல் ஒவ்வொன்றும் அமெரிக்காவானது கடன் பத்திரங்கள் மூலமாக அது கட்டுப்படுத்துவதாக நினைத்து கொண்டு அதில் அந்த கடன் பத்திரங்களில் அது மாட்டிக்கொண்டது. இத்தகவலை இதற்கு முன்பு நான் பதிவு செய்திருக்கின்றேன். சரி, நாம் இந்தியாவில் மத்திய அரசு வர்த்தக சார்ந்த விஷயங்களை நிதியமைச்சர் கவனிப்பதாக ஒரு ஆறுதலை சொல்லியிருக்கின்றார். ஆனால் அந்த வர்த்தகம் கூட மைக்ரோ மெக்கா பொருளாதாரம் என்று சொல்வார்கள், எக்கனாமி, மைக்ரோ எக்கனாமிக் சொல்வார்கள். உள்ளூர் மாற்றங்கள் தான் நம் இந்தியாவின் அனைத்தையும் தாங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதை உணர்ந்து அதையே அவர் ட்ரம்பின் ட்ரம்பின் வாயிலாக அவர் சொல்லியிருக்கின்றார். இதற்கு முன்பும் அரிசி இவ்வளவு விலை ஏற்றிருக்கின்றோம், ஐம்பது ரூபாய்க்கு ஏற்றிருக்கின்றோம், நாம் நினைத்ததை போல் இந்தியாவில் எந்த மாற்றம் இல்லை என்று அவர் அமெரிக்கா இதழ்களிலும் அவர் கூறியிருக்கின்றார்.